பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிட வலியுறுத்தி கிராம மக்கள் ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தினருடன் இணைந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே உள்ள கண்ணம்பாக்கம் கிராமத்தில் பட்டியலின மக்கள் நீண்ட காலமாக இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்நிலையில் பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட கண்ணம்பாக்கம் கிராம மக்கள் ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தினருடன் இணைந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பட்டியலின மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க மறுக்கும் கும்மிடிப்பூண்டி வருவாய்த்துறை அதிகாரிகளை கண்டித்து இந்த போராட்டம் நடைபெற்றது. மழைக்காலங்களில் கிராமத்தில் பொதுமக்கள் மிகுந்த அவதிக்கு உள்ளாகி வருவதாகவும் அதிகாரிகள் பட்டா வழங்கிட உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி தொடர்ந்து கோட்டாட்சியர் அலுவலக வாயிலில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை பொன்னாரி சாராட்சியர் வாஹி சங்கீத் பல்வந்த் அழைத்து கோரிக்கைகள் குறித்து கேட்டறிந்தார். கிராமத்தில் ஏற்கனவே சிலருக்கு பட்டா வழங்கியுள்ளதாகவும் அதிகாரிகளை கொண்டு கணக்கெடுப்பு நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக சாராட்சியர் உறுதி அளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. கிராம மக்கள் போராட்டம் காரணமாக கோட்டாட்சியர் அலுவலகத்தில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டதால் பரபரப்பு நிலவியது. உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டத்திற்குட்பட்ட கண்ணம்பாக்கம் கிராமத்தில் பல ஆண்டு காலமாக பட்டா இல்லாமல் மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். இதற்காக மாவட்ட ஆட்சியர் திருவள்ளூர், கோட்டாட்சியர் பொன்னேரி, வட்டாட்சியர் கும்மிடிப்பூண்டி போன்ற பல அதிகாரிகளை பல முறை மக்கள் சந்தித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. மழை காலங்களில் மக்கள் அரசு அலுவலகங்களில் தங்கி குடியேற வேண்டிய சூழ்நிலை உருவாகின்றது. இது அனைத்து அலுவலர்களுக்கும் தெரியும். இதுபோன்று ஒவ்வொரு முறையும் நாங்கள் அரசு அலுவலர்களை சந்தித்தும், கூட்டமாக வந்து சந்தித்தும், மனுக்கள் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் இல்லாத காரணத்தால் இன்று பொன்னேரி கோட்டாட்சியர் அவர்களை அவர்கள் அலுவலகம் முன்பாக கும்மிடிப்பூண்டி வட்டாட்சியரை கண்டித்து நாங்கள் காத்திருப்பு போராட்டத்தை இன்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். கோ தேவராசு, ஆதித்தமிழ் விடுதலை இயக்கம்.